Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு முதியோர், விதவைகள், உடல் ஊனமுற்றோர், ஆதரவற்றோர், விவசாயிகள் இவர்களுக்கு ஒரு ஓய்வூதிய திட்டத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கான தகுதிகள் என்ன, இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி நலிவடைந்த ஒன்று புள்ளி எண்பது லட்சம் பேருக்கு மாதாந்திர ஓய்வூதியம், முதியவர்கள், கணவரால் கைவிடப்பட்ட ஒன்று புள்ளி எண்பது லட்சம் பெண்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த ஓய்வூதிய திட்டத்தை சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் தான் செயல்படுத்துகிறாங்க. பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழக அரசு முன்னோடியாக விளங்குகிறது. இத்திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருமணமாகாத ஏழை பெண்கள் ஆகியோருக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி ஐநூறாகவும் இதர ஓய்வூதிய திட்டங்கள் ஆயிரத்தி இரநூறாகவும் உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. இவங்க எல்லாருக்குமே ஏற்கனவே ஓய்வூதிய திட்டங்கள் வழங்கிட்டு வர்றாங்க. திட்டத்தின் கீழ் மேலும் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் பேருக்கு கூடுதலாக வழங்குவதற்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மாநில அரசின் கீழ் என்னென்ன ஓய்வூதிய திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்றத இப்போ பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம், ஆதரவற்ற விதவை ஓய்வூதிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு ஓய்வூதிய திட்டம், ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருமணமாகாத ஏழை பெண் பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம், இலங்கை அகதிகளுக்கான ஓய்வூதிய திட்டம், ஆறு வகையான திட்டங்களை தான் தமிழக அரசு இப்போ செயல்படுத்திட்டு வர்றாங்க. திட்டங்களில் சேருவதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இப்போ மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம், இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா வேலையற்றவராக இருத்தல் வேண்டும். ஒருவேளை தனியார் அல்லது சுய வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ளவராக இருத்தல் வேண்டும். மாற்றுத்திறன் நிலை வந்து நாற்பது சதவீதம் அல்லது அதற்கு மேல் இருத்தல் வேண்டும். ஆதரவற்ற விதவையர் ஓய்வூதிய திட்டம், இந்த திட்டத்துக்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னா ஆதரவற்ற விதவையாக இருத்தல் வேண்டும்.
பதினெட்டு வயதிற்கு மேலுள்ளவராக இருத்தல் வேண்டும். அசையா சொத்து ஒரு லட்சத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்துக்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னா, ஆதரவற்றவராக இருத்தல் வேண்டும், அறுபது வயதிற்கு மேலுள்ளவராக இருத்தல் வேண்டும், நிலமற்ற விவசாய தொழிலாளியாக இருத்தல் வேண்டும், அசையா சொத்து ஒரு லட்சத்திற்கும் மிகாமல் இருத்தல் வேண்டும். ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்துக்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னா, ஆதரவற்றவராக இருத்தல் வேண்டும், முப்பது வயதிற்கு மேலுள்ளவராக இருத்தல் வேண்டும், சட்டப்பூர்வமாக விவாகரத்தோ அல்லது குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் கணவரால் கைவிடப்பட்டவராக இருத்தல் வேண்டும், நீதிமன்றத்தில் சட்டப்பூர்வ பிரிவு சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும், அசையா சொத்து ஒரு லட்சத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்துக்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னா, ஆதரவற்ற மற்றும் திருமணமாகாத பெண்களாக இருத்தல் வேண்டும், ஐம்பது வயதிற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும், அசையா சொத்து ஒரு லட்சத்திற்கும் மிகாமல் இருத்தல் வேண்டும். இலங்கை அகதி அகதிகளுக்கும் இந்த ஓய்வூதிய திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு சில வரையறுக்கப்பட்ட தகுதிகளின் அடிப்படையில் ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகின்றன. மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து என்னென்ன ஓய்வூதிய திட்டங்களை செயல்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், இந்திரா காந்தி தேசிய விதவையர் ஓய்வூதிய திட்டம், இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம், தேசிய குடும்ப திட்டம். இப்படி நாலு ஓய்வூதிய திட்டங்களை மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. இப்போ இந்த நான்கு ஓய்வூதிய திட்டங்களுக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம். இந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னா, ஆதரவு ஆதரவற்றவராகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவராகவும் அறுபது வயதிற்கு மேல் உள்ளவராகவும் இருத்தல் வேண்டும். இந்திரா காந்தி தேசிய விதயவ விதவையர் ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்திற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னா, ஆதரவற்ற விதவையாகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவராகவும் இருத்தல் வேண்டும், நாற்பது வயதிற்கு மேல் உள்ளவராகவும் இருத்தல் வேண்டும். இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா, மாற்றுத்திறன் நிலை எண்பது சதவீதம் அல்லது அதற்கு மேல் இருத்தல் வேண்டும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவராக இருத்தல் வேண்டும், பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ளவராக இருத்தல் வேண்டும். தேசிய குடும்ப நலத்திட்டம். இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா, வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களின் பொருளீட்டும் நபரின் வயது பதினெட்டு முதல் ஐம்பது வயதிற்குள் இருத்தல் வேண்டும். இந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு கீழ் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து ஓய் ஓய்வூதிய திட்டங்களை வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் மத்திய அரசினுடைய பங்களிப்பு எவ்வளவு, மாநில அரசினுடைய பங்களிப்பு எவ்வளவு அப்படின்றத ஒவ்வொரு ஓய்வூதிய திட்டத்திற்கும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த ஓய் ஓய்வூதிய திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்ற பற்றி கொடுத்துருக்காங்க. சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலம் பயன்பெற இணையதளம் மூலம் விண்ணப்பித்தல். சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்குவதற்காக W W dot T N E Sevai dot T N dot government dot in என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இணையதளம் மூலம் பெறப்படும் விண்ணப்பங்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளால் உரிய முறையில் சரிபார்க்கப்பட்டு தகுதியான நபர்களுக்கு தனி வட்டாட்சியர் மூலம் ஓய்வூதியம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த ஓய்வூதிய திட்டங்களின் கீழ் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு முப்பது தினங்களுக்குள் தீர்வு செய்யப்படுகின்றன. அதாவது நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம், அல்லது உங்களுடைய இ சேவை மையங்களில் போய் அருகில் உள்ள இ சேவை மையங்களில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுக்கு மேலே குறி குறிப்பிட்ட தகுதிகளில் ஏதாவது தகுதிகள் இருக்குது அப்படின்னா இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி ஆன்லைன் மூலம் நீங்களே விண்ணப்பிக்கலாம், அல்லது அருகில் உள்ள இ சேவை மையங்களில் போய் அங்கேயும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு விண்ணப்பிக்கணும் அப்படி விண்ணப்பிக்கும் முறை வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை நம்மளுடைய சேனலில் ஒரு பதிவாக அப்லோட் பண்ணுறோம். இந்த ஓய்வூதிய திட்டங்களுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க கட்டாயம் அப்ளை பண்ணி அதன் மூலம் பயன்பெறுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.